இந்த நாய்க்குட்டி ரொம்ப அழகா இருக்குல்ல இந்த அழகுக்கு பின்னாடி மனுஷனை கொல்லக்கூடிய இன்னமும் மருந்தே கண்டுபிடிக்கப்படாத ஒரு வைரஸ் இருக்கு அதான் ரேபிஸ் இந்த ரேபிஸ் வைரஸ் எல்லா பாலூட்டிட்ட இருந்துமே மனுஷனுக்கு பரவும் ஆனா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தான் பரவுது மதுரையில் ஒருத்தவங்களுக்கு நாலு மாசத்துக்கு முன்னாடி பூனை கிடைச்சிருக்கு அவங்க ரேபிஸ் தடுப்பூசி போடாததால ரெண்டு நாள் முன்னாடி ரேபிஸ் வந்து இறந்துட்டாங்க இந்த ரேபிஸ் வைரஸ் நாம தடுப்பூசி மூலம் நூறு சதவீதம் கண்ட்ரோல் பண்ண முடியும் ஆனா தடுப்பூசி போடாம போடாமல் இப்படிதான் ஆகும் இதுக்கு பேரு ஹைட்ரோபோபியா தண்ணியை பார்த்தாலே பயப்படுவாங்க இது ரேபிஸ்கான ஒரு சிம்டம்ஸ் இந்த சிம்டம்ஸ் வந்துட்டா எந்த மருந்தாலையும் நம்மளை காப்பாத்த முடியாது நூறு சதவீதம் சாவு உறுதி ஒரு வெறி நாய் நம்மளை கடிச்ச உடனே ரேபிஸ் பரவாது இந்த ரேபிஸ் வைரஸ் ரொம்ப பொறுமையா தான் நம்ம மூளை நோக்கி டிராவல் ஆகும் இப்ப ஒரு நாய் நம்ம காலில் கடிச்சிட்டா கால்ல இருந்து வைரஸ் மூளைக்கு போறதுக்கு ஆறு மாசம் கூட ஆகலாம் இந்த ஆறு மாசம் வரைக்கும் நம்ம உடம்புல எந்த சேஞ்சுமே நடக்காது எப்போ இந்த வைரஸ் நம்ம மூளை ரீச் ஆயி அட்டாக் பண்ணுதோ அதுக்கப்புறம் தான் இந்த சிம்டம்ஸ் நமக்கு வரும் ஒன்ஸ் இந்த சிம்டம்ஸ் வந்துட்டா எந்த ஒரு தடுப்பூசியோ இல்ல எந்த ஒரு மருந்தோ வேலை செய்யாது அதனால ஒரு நாய் ஒரு மாசத்துக்கு தான் இருக்கேன்னு அசால்ட்டா இருக்காதிங்க உடனே போய் தடுப்பூசி போட்டுக்கங்க தடுப்பூசியை பொறுத்தவரை படத்துல வர்ற மாதிரி தொப்புளை சுத்தி நாற்பது ஊசி எல்லாம் போட மாட்டாங்க நம்ம ஷோல்டர்ல நாலு ஊசி தான் போடுவாங்க கடிச்ச அன்னைக்கு ஒண்ணு மூணாவது நாள் ஒண்ணு ஏழாவது நாள் ஒண்ணு இருபத்தி எட்டாவது நாள் ஒண்ணு அவ்வளவுதான் யாரெல்லாம் இந்த ஊசியை போடணுங்கிறத பேர்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் மூணு கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க கேட்டகரி ஒன் இப்போ ஒரு ரேபிஸ் நாய் உங்களை நக்கிருச்சு ஆனா அந்த இடத்துல உங்களுக்கு புண்ணோ இல்ல வெட்டுக்காயமோ இல்லைன்னா அதான் கேட்டகரி ஒன் இதுக்கு எந்த ஊசியும் போட தேவையில்லை நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணாலே போதும் கேட்டகரி டூ நாய் உங்களை பிறண்டினாலோ இல்ல நாய் நக்கின இடத்துல உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு புண் இருந்தாலோ இதான் கேட்டகரி டூ இதுக்கு நாலு தடுப்பூசி போடணும் கேட்டகிரி த்ரீ நாய் உங்களுக்கு கடிச்சு ரத்தம் வந்தா இதுதான் கேட்டகிரி த்ரீ இதுக்கு நாலு தடுப்பூசி கூடவே இமினோகுளோபிளின் சேர்த்து போடணும் இமினோகுளோபிளின்ங்கிறது என்னன்னா இப்போ நம்ம தடுப்பூசி போட்டா அந்த தடுப்பூசியில இருந்து எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணவே நம்ம உடம்புக்கு ரெண்டு வாரம் ஆகும் இந்த ரெண்டு வார டைம்ல நமக்கு ரேபிஸ் தாக்கிட கூடாது இல்ல அதனால ஒரு சேஃப்டிக்காக எதிர்ப்பு சக்தியவே டைரக்டா கடிச்ச இடத்த சுத்தி போடுவாங்க இதுக்கு பேர் தான் இமினோகுளோபின் பைனலா சேஃப்டி பிரிகாஷன் என்னெல்லாம் பண்ணலாம் ரேபிஸ் பேஷண்ட்ல பத்துல அஞ்சு பேர் பதினஞ்சு வயசு கீழ உள்ள தான் காரணம் என்னன்னா அவங்க நாய் கடிச்சா பயந்து போய் வீட்டுல சொல்லாம மறைச்சிருவாங்க தயவு செஞ்சு உங்க வீட்டு குழந்தைங்களுக்கு சொல்லுங்க நாய் கடிச்சா உடனே வந்து அம்மாட்டையோ இல்ல அப்போட்டையோ சொல்லணும்னு நீங்க நாய் வளர்த்தீங்கன்னா ப்ராப்பரா உங்க நாய்க்கு ரேபிஸ் வேக்சின் போட்டு வளங்க தெருநாயோட உங்க நாயை சுத்த விடாம பாத்துக்கோங்க தாராளமா சாப்பாடு வைங்க வச்ச உடனே தூரமா வந்துருங்க அதை போய் கொஞ்சோ இல்ல உங்களை நக்க விடுறதோ இந்த மாதிரி பண்ணாதீங்க மனுஷனுக்கு வர்றதுக்கு தெருநாயங்களும் ஒரு முக்கியமான காரணம் முடிஞ்ச அளவு இந்த வீடியோ எல்லாருக்கும் நிறைய பேத்துக்கு இது போய் சேரட்டும்